வந்து ஒரு இன்டீஜரை வந்து நம்ம அடிஷன் மூலிமா அதை வந்து கூட்டி அது மூலிமா நம்ம வேல்யூ வாங்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இன்டீஜர் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தலாம். இன்ட் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம் கோடாக. இன்டீஜருங்கிறது நம்பர்ஸ் யூஸ் பண்ணும்போது ஒரு நியூமரிக்கல் நம்பருக்கு வந்துட்டு நம்ம இன்ட்டுன்னு யூஸ் பண்ணுவோம். இன்டீஜர். ஸ்ட்ரிங் STR நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸ்ட்ரிங்குங்கிறது ஒரு ஆல்ஃபபெட்டிக்கல் லெட்டர்ஸை வந்துட்டு நம்ம ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணி அதை வந்து கோட் பண்ணுவோம். அதுக்கு வந்து எஸ்டிஆருங்கிறத ஷார்ட்டாக வந்து போட்டு கோட் பண்ணுவோம். இப்போ வந்து இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு டேட்டா டைப். இது வந்து இப்போ இன்டீஜர் இன்ட்டில் வந்துட்டு நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்ம ஹெடர் ஃபைலை வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இன்ட்டு மெயின், அது வந்து இது வந்து ஒரு நம்பர்ஸை பற்றினது அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு தெரியப்படுத்தியாச்சு. அதுக்கடுத்து கிளியர் ஸ்க்ரீன், அவுட்புட்டில் வந்துட்டு வேறு ஏற்கனவே எதனா அவுட்புட் மிச்சம் இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் அழிச்சிடணுன்றதுக்கு.